சொன்னதை திருப்பி உங்ககிட்ட சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கீழடி, சிவக்கலை, கங்கை கொண்ட சோழபுரம், மயிலாடும்பாறை, கொற்கை, ஆதிச்சநல்லூர், கொடுமணல் இதிலெல்லாம் ஆய்வு பண்ணியிருக்கோம். அதுக்கு அஞ்சு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கீழடி அதோட ஆய்வுத்தன்மை, சிவக்கலை, திருப்பியும் கங்கை கொண்ட சோழபுரம், மயிலாடுதுறை, வேப்பங்கோட்டை, துளுக்கரப்பட்டை, பெரும்பாலை இதுக்கு அஞ்சு கோடி. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கீழடி, கங்கை கொண்ட கோரபுரம், கங்கை கொண்ட சோழபுரம், வேப்பம்பட்டுக்கோட்டை, துளுர்கரப்பட்டை, பொற்பனைக்கோட்டை, அதுக்கப்புறம் பட்டறை பெரும்புதூர் அஞ்சு கோடி. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு மரங்கனூர், கொங்கல் நகரம் அது சேர்த்து அஞ்சு கோடி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கீழடி உட்பட்ட நான் சொன்ன பகுதிக்கு எல்லாமே ஆய்வை மிகப்படுத்தி வெள்ளலூர், அதிச்சநல்லூர் சேர்த்து ஏழு கோடி. மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் முப்பது இடங்கள்ல ஆய்வு பண்ணி முப்பத்தி எட்டு இடங்கள் திராவிட மாடல் அரசு வந்து அகழ்வாராய்ச்சி மேற்கொண்டு மொத்தம் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்ச அதிமுக அரசு எங்க, இருபத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செஞ்ச திராவிட மாடல் அரசு, தமிழ்நாட்டு முதல்வர் அரசோட நிலை என்ன கேட்கிறேன். கீழடி மட்டுமில்லை, உங்களுக்கு எல்லாம் தெரியும்.